அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் மிக அருகில் உள்ள கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் அருகில் நாம் இருக்கின்றோம். இங்கு லேண்ட்மார்க்காக இபி ஆஃபீஸ் உள்ளது மற்றும் அப்போலோ பார்மசி மற்றும் little star little star play school. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட்டு ஆப்போசிட் தெரிகின்ற ரோட்டில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான சிறிய இடம் விற்பனை. மிக அருமையான சிறிய இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, அப்போலோ பார்மசி ஜஸ்ட்டு பக் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங்கை பாருங்கள். அனைத்தும் தனித்தனி பங்களா மாடல் வீடுகள். ஏரியா சூப்பராக இருக்கின்றது. கலைமகள் நகர், இந்த நகரின் பெயர் கலைமகள் நகர். இந்த தெரு பாருங்கள், அனைத்தும் தனித்தனி வீடுகள், நல்ல மரத்துடன் கூடிய அருமையான இடம். நல்லா இந்த கார் நிற்கின்ற இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர், இந்த கார் நிற்கின்ற இடம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு அடி அகலம், இருபது அடி நீளம், நானூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட். சின்ன இடம், மிக மெயினில் இருக்கின்றது.
வாடிக்கையாளர்களே, ஏரியா சூப்பராக இருக்கின்றது. இதுவும் மெயினில் இருக்கின்றது. மற்றும் இருபத்தி நாலுக்கு இருபது நானூற்றி எண்பது square feet north facing பட்டா லேண்டு. விலை சிறிய இடம் மெயினில் இருப்பதால் நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய். மிக விரைவாக வருவர்களுக்கு விலை குறைக்கப்படும். சிறிய இடம், டிமாண்ட் அதிகம், மிக விரைவாக வாருங்கள். நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.